நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டு இருக்கிற நிலையில ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய வியூகங்களை வகுக்கிறாங்க. அப்படி தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக ஆறு முறை அதிகாரத்தில் இருந்த அதிமுக பல வியூகங்களை வகுத்திருக்கிறது. அதிமுகவுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு பெரிய கூட்டணி அமைப்போம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இந்த கூட்டணிக்கு எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு பல மாவட்ட செயலாளர்களே தீர்மானம் நிறைவேற்றி எடப்பாடி பழனிசாமிக்கு அனுப்புறாங்க. அதிமுகவுடைய முக்கியமான தலைகள் முன்னாள் அமைச்சர்கள் மூலமாக நாம் தமிழர் கட்சிக்கு தூது விடப்படுது. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் ஒரு விமான பயணத்தில் பயணிக்கும் போது அதிமுகவை சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர், நீங்க எல்லாம் நம்ம கூட வரணும்னே, நீங்க வந்தால் தானே நல்லா இருக்கும், நம்ம சேர்ந்தோன்னா அடிச்சிடலானே அப்படின்னு பேசியிருக்காங்க. இப்படி பல கட்டமாக பல பேச்சுவார்த்தைகள்லாம் அங்கங்கே நடந்துச்சு. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் நான் தனிச்சு தான் போட்டி போடுவேன், ஊழலை பொறுத்தளவில் திமுக அதிமுக நான் பிரித்து பார்க்கல, அதிகார துஷ்பிரயோகத்தை பொறுத்தவரைக்கும் நான் திமுக அதிமுக பிரிச்சு பார்க்கல, அங்கேயும் இருட்டு இங்கேயும் இருட்டு, அங்கேயும் திருட்டு இங்கேயும் திருட்டு, அதுவும் ஆத்துமணல் கொள்ள இதுவும் ஆத்துமணல் கொள்ள, அதுவும் கனிமூல கொள்ள இதுவும் கனிமூல கொள்ள, அவன் ஸ்டெர்லைட்ல மக்களை கொண்டா அதிமுக, இவன் மாஞ்சோலையில கொண்டா திமுக, ரெண்டு எங்களுக்கு ஒன்று தான். எங்களை பொறுத்தவரைக்கும் திராவிட கட்சிகளோட தேசிய கட்சிகளோட கூட்டணி கிடையாது. நான் இப்போது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலையும் தனிச்சு தான் போட்டி போட போறேன்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. சரி, நாம் தமிழர் கட்சி தான் வரலன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு மனசை கொஞ்சம் கல்லாக்கிக்கிட்டு எப்படியும் தாவேக்கா வருவான். ஏன்னா தே ஊழல் ஊழல் அரசியல், சாதி மத பிளவால் அரசியல் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னா கூட அதிமுகவை எந்த விமர்சனமும் பண்ணல. இப்போதைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற திமு திமுக குடும்பம் தான் நம்மளுடைய எதிரின்னு சொல்லி விஜய் பேசியிருக்காரு. அதனால அதிமுக மேல அவருக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. எம்ஜிஆரை வந்து தன்னுடைய கொள்கை விளக்க பாடலில் காட்டுறாரு, அண்ணாவை காட்டுறாரு. அதனால நம்ம மேல ஒரு நல்ல மதிப்பு வச்சிருக்காப்புல, ரெஸ்பெக்ட் வச்சிருக்காப்புல, ஆனால் நம்ம கிட்ட வருவாப்புல அப்படின்னு சொல்லி நம்பியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஆனா அதுலேயும் குண்டை தூக்கி போடுற மாதிரி விஜய் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, நான் வந்து அதிமுகவோடு கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் வந்து பொய் கணக்கு, தாந்தோண்டித்தனமாக யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டாங்க. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை பேருக்கு பேச்சுவார்த்தையிலும் முதல்வர் துணை முதல்வர் அப்படிங்கிற அந்த குழப்படிலாம் இருந்தோடனே தா தமிழக வெற்றி கழகம் தற்போதைக்கு அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டில் அறிவிச்சிருக்காங்க. இப்போ முடிஞ்சிருச்சு.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
நாம் தமிழர் வரல, தாவைக்காவும் வரப்போறதில்லைன்னு அறிவிச்சிருக்காங்க. இப்போ என்ன செய்யறது தெரியாத அதிமுக கள ஆய்வை நிகழ்த்த சொல்லியிருக்கு. ஒவ்வொரு ஊருக்கும் போங்க, ஊர்ல எப்படி நம்மளுடைய பொறுப்பாளர்லாம் இருக்காங்க, என்ன நிலைமையில கட்சி இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எஸ்பி வேலுமணி தலைமையில் அப்புறம் ஓ முக்கியமான பொறுப்பாளர் தலைமையில் அங்கங்கே கள ஆய்வுகள் கலந்த ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி கன்னியாகுமரியில் ஒரு கள ஆய்வு நடத்திருக்காங்க. இந்த கள ஆய்வு நடந்த கலந்தாய்வுல கன்னியாகுமரி இருக்கக்கூடிய கன்னியாகுமரியின் சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் கோஷ்டிக்கும் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் கோஷ்டிக்கும் அங்கேயே அடிதடி ஆயிடுச்சு. மண்டபத்து வாசலே அடிதடியாகி மண்டை உடைக்கிற அளவுக்கு போய், என்னையா அது, குருவி கட்டு கூட்டுக்குள்ள குண்டு வைக்கலாமா, சர்ப்பம்தான் கற்பம் தரிக்கலாமா, குடு கூட்டு குடும்பத்துக்குள்ள குழப்பம் வரலாமா அப்படிலாம் பேசி பார்த்துருக்காங்க. சரி வரல. கன்னியாகுமரி கலந்தாய்வு கலவரத்தில் முடிஞ்சுது.
நிர்வாகிகள் நேரடியாக வந்து தலையிட்டு அந்த கூட்டத்தில் ஏற்பட்ட பிரச்சனையை சுமூக முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். ஏற்கனவே இவர்களுக்கு
கன்னியாகுமரி கலந்தாய்வு தான் கலவரத்தில் முடிஞ்சிருச்சு. அது உள்கட்சி முரணு. கன்னியாகுமரியில் காலங்காலமாக அதிமுகக்குள்ள ஒரு குழப்பம் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. திருநெல்வேலியில் அப்படி கிடையாது. திருநெல்வேலியில் இருக்கிற அதிமுக காரங்கெல்லாம் ரத்தத்தின் ரத்தங்கள், வந்து ஒரு கூட்டு பறவைகள் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நம்பியிருக்காரு. ஆனால் திருநெல்வேலியில கலவரத்தை அதிமுக கட்சிக்காரங்களுக்குள்ள பிரச்சனை வரல. பிரச்சனைக்கு காரணமாக இருந்தது நாம் தமிழர் கட்சி. என்னையா அது அதிமுக கலந்தாய்வுல நாம் தமிழர் கட்சி எப்படி கலவரத்தை ஏற்படுத்தணும்னு நம்ம நினைக்கலாம். அந்த கலந்தாய்வுல வேலுமணி தலைமையில் நடக்கிறது. அதுல மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா அவர்கள் பேசுறாரு. அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, கடந்த தேர்தலில் நாம் தமிழருக்கு கீழே நம்ம போயிட்டோம் அப்படிங்கிறத நினைக்கும் போது என் மனசு ரொம்ப நொந்துருச்சு, வெந்துருச்சு. டீ கடைக்கு கூட போக முடியலங்க. டீ கடைக்கு போகும்போதெல்லாம் அந்த நினப்பு மண்டைக்குள்ள அரிக்குது. டீ கடைக்கு போகும்போது எவனோ மானங்கட்டை கழிக்கிற, என்ன நாம் தமிழர் கட்சியோட கீழே போயிட்டீங்க, நாற்பது வருஷ கட்சி, எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் ஆடி ஓடி பாடி நடித்து வளர்த்த கட்சி, எவ்வளோ பெரிய தியாகங்கள்லாம் நடந்த கட்சி, அதிகாரத்தில் இருந்த கட்சி, நீங்கள் போயிட்டு இப்படி நாம் தமிழர் கட்சிக்கு கீழே போயிட்டீங்களே, பதினஞ்சு வருஷம் ஆச்சு, ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க, கோட்டுக்கு கோழி பிரியாணி கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஆள் இல்லைன்னு சொன்னீங்க. நம்ம அதிகாரத்தில் இருந்துட்டு திமுக கூட சண்டை போட்டு கருணாநிதியை பார்த்துட்டு ஸ்டாலினை பார்த்துட்டு இப்போ நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வந்த கட்சி கிட்ட கீழே போயிட்டோமே அப்படின்னு எவனோ மானங்கட்ட கேள்வியை கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே பாப்புலர் முத்தையாவுக்கு மனசு வந்து நொந்து போயிருச்சான்.
நாம் தமிழருக்கு பின்னாடி இருந்ததை, நாம் தமிழருக்கு பின்னாடி இருந்ததை, நாம் தமிழருக்கு பின்னாடி இருந்ததை நினைத்து நினைத்து ஒவ்வொரு நாளும் சிந்தித்து பார்த்து காலையிலே டீ கடைக்கு செல்லும் பொழுதெல்லாம் நாம் இந்த நிலைக்கு வந்துவிட்டோம் என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அதை அவர் மேடையில் பதிவு பண்ணார். பதிவு பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய மாநகர மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய கணேஷ் ராஜா, தச்சை கணேஷ் ராஜா தலைமையிலான அவங்க ஆட்கள் வந்து எந்திரிச்சு கேள்வி பேசியிருக்காங்க. இல்லை எங்களை குறை சொல்றீங்களா, நாங்களும் நல்ல வேலை பார்த்தோம், ஓட்டு வரலாம் நாங்கள் என்ன செய்ய முடியும், நாங்கள் வேலை தான் செய்ய முடியும், ஓட்டு வரலாம் ஓட்டை ஒருத்தர் பிடிச்சி ஓட்டு போட முடியுமா அப்படின்னு அவங்க கொதிச்சு கேட்டிருக்காங்க. அப்புறம் இவர் பேச அவங்க பேச ரெண்டு பேருக்கும் மேலே கலவரம் ஏற்பட்டு மண்டை உடைந்து ரத்தம் வர்ற அளவுக்கு கலவரம் முழுது. எஸ்பி வேலுமணி முன்னாடியே இவ்வளவு பெரிய கலவரம் நிகழ்ந்திருக்கிறது. அந்த கலவரத்திற்கு பாப்புலர் முத்தையா சொன்ன காரணம் ரொம்ப ரொம்ப சரியானது.
திருநெல்வேலி பார்லமெண்ட் தொகுதியில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லமெண்ட் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக சத்யா அவர்கள் போட்டி போடுறாங்க. அதிமுக சார்பாக ஜான்சி ராணி அப்படின்னு போட்டி போடுறாங்க. தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருந்த கட்சி, ஆறு முறை அதிகாரத்தை அடைந்த கட்சி திருநெல்வேலி அதிமுகவுடைய கோட்டை போல இருந்த இடம். திருநெல்வேலி பார்லமெண்ட் தொகுதியில் திருநெல்வேலி, நாங்குநேரி, ராதாபுரம், அம்பாசமுத்திரம், பாளையங்கோட்டை, ஆலங்குளம்னு இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் அடங்கியது தான் திருநெல்வேலி பார்லமெண்ட் தொகுதி. இந்த ஆறு தொகுதிகளில் மூன்று தொகுதிகளில் அதிமுகவை விட நாம் தமிழர் கட்சி அதிக ஓட்டு வாங்கியிருக்குது. இதுதான் அதிமுகவுடைய தூக்கத்தை தொலைத்திருக்கிறது. அந்த பிஞ்சு நெஞ்சில நஞ்சி வளர்ந்த மாதிரி அந்த பிஞ்சு மனசு புண்ணா போச்சு. குறிப்பா நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில அதிமுகவை சார்ந்த ஜான்சி ராணி அவர்கள் வாங்கின ஓட்டு எவ்வளவு தெரியும்ல? ஜான்சி ராணி அவர்கள் வாங்கின ஓட்டு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. நாம் தமிழர் கட்சி சார்ந்த சத்யா அவர்கள் வாங்கிய ஓட்டு பதினஞ்சாயிரத்தி இருநூத்தி முப்பது. நாங்குநேரில் அதிமுகவை விட நாம் தமிழர் கட்சி அதிக ஓட்டு வாங்கியிருக்கு. அதே போல பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி, பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில அதிமுகவை சேர்ந்த ஜான்சி ராணி வாங்கிய ஓட்டு எட்டாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது. நாம் தமிழர் கட்சி சேர்ந்த சத்யா அவர்கள் வாங்கிய ஓட்டு எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தொன்னு. அங்கேயும் நாம் தமிழர் கட்சி அதிக ஓட்டு அதிமுகவோட வாங்கியிருக்கு. அதே போல திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி, இது ரொம்ப முக்கியமானது. இப்போ நீங்க நாங்குநேரில் வாங்குறாங்க, பாளையங்கோட்டில் வாங்குறாங்க, திருநெல்வேலி அதிமுகவோட கோட்டையாக ஒரு காலத்துக்கு இருந்த இடம். அங்கே பாப்புலர் முத்தி அங்கே தான் இருக்காரு, மாவட்ட செயலர் அங்கே தான் இருக்காரு, கட்சியில் முக்கியமான பொறுப்பாளர் கூட அங்கே தான் இருக்காங்க. அவங்க இருக்க இடத்துல திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவை சேர்ந்த ஜான்சி ராணி வாங்கின ஓட்டு பதிமூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு. சத்யா அவர்கள் வாங்கிய ஓட்டு நாம் தமிழர் கட்சியில பதினாலாயிரத்தி நூத்தி அறுபத்தொன்னு. தூக்கத்தை தொலைப்பாங்களா மாட்டாங்களா? மனசு வந்து கஷ்டப்படுமா படாதா? அதைத்தான் அவர் கேட்டிருக்காரு. ஐயோ, நம்ம நாம் தமிழர் கட்சி இப்போ நம்ம கண்ணு முன்னாடி வளர்ந்துருந்துச்சா, அவங்களுக்கு கீழே நம்ம போயிட்டோம். சின்ன சின்ன பசங்க எந்த பணமும் செலவு பண்ணல. இதுல என்னன்னா இவங்க எல்லாருமே ஃபார்ச்சுனர் காரில் படா படமாக கஞ்சி போட்ட சட்டையை போட்டுக்கிட்டு வட வடப்பா போவாங்க. எல்லாரும் வந்து இந்த முறை அதிமுக பெரிய அளவு ஓட்டுக்கு பணம் கொடுக்கலனாலும் கூட கட்சிக்காரங்களுக்கு பணம் செலவு பண்ணிச்சு, பல கோடிகளை செலவு பண்ணிச்சு. திமுக இணையா ஓட்டுக்கு பெருசா பணம் கொடுக்கல, ஆனா ஓட்டுக்கு அவங்களும் பணம் கொடுத்தாங்க, வருஷம் வருஷம் கொடுப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மொத்தமா அதிகபட்சம் ஒரு பத்து லட்சம் ரூபாய் அக்கா சத்தியா செலவு பண்ணிருப்பாங்க மொத்தமா. ஆனா நாம் ஆனா அதிமுக என்ன தெரியுமில்ல, கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சுல இருந்து அறுபது கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கு. அறுபது கோடி செலவு பண்ணி அதிமுக வாங்கின ஓட்டு எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஒண்ணு. பத்து லட்சம் செலவு பண்ணி நாம் தமிழர் கட்சி செலவு வாங்கின ஓட்டு எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு. மொத்தமே ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டு தான் அதிமுகவை விட மொத்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வாங்கின குறைவான ஓட்டு.
கிட்டத்தட்ட நெருக்கி வாங்கிருச்சு, டஃப் கொடுத்துருச்சு. அப்படிங்கும்போது ஒரு பயம் வரும்ல, ஆஹா அடுத்த தேர்தல் நம்ம அருமை பெருமைக்கெல்லாம் ஆப்பு வந்துடும் போல இருக்கு. இது வந்து பாராளுமன்ற தேர்தல், மோடியா ராகுலாங்கிற தேர்தல். இந்த தேர்தலையே மாநில பேசக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி நமக்கு ஈக்குவலாக திருநெல்வேலியில் வரும்போது சட்டமன்ற தேர்தலில் நம்ம இடத்த காலி பண்ணிடும். தாவேக்காவும் வரல, நாம் தமிழர் நம்மளை தாண்டி போகுது, நாம் தமிழர் வரலன்ட்டாங்க, விசிகா வரமாட்டாங்க, பாமக வரமாட்டாங்க, பிஜேபி வரமாட்டாங்க. இப்படியே போனால் மெரினாவில் எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி இருக்க மாதிரி அதிமுக கட்சிக்கும் ஒரு சமாதி கட்டிடுவாங்க போல இருக்கு அப்படிங்கிற அந்த மனசு கஷ்டப்பட போய் தான் பாப்புலர் முத்தையா கேட்டிருக்காரு.
அண்ணா, அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
அதிமுக.
இது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல அதிமுகவில் இருந்த ஒருத்தர் பேசிய பேச்சு. தமிழ்நாடு முழுமைக்குரிய அதிமுகவுடைய முப்பத்தெட்டு மாவட்ட செயலாளர்களையும் முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கள ஆய்வு நிகழ்த்தினாலும் இதைத்தான் பேசுவாங்க. நாம் தமிழர் கட்சி நம்மளை ஓவர்டேக் பண்ணி போய்கிட்டு இருக்கு. வெறும் ஓட்டுல மட்டும் இல்ல, களத்திலையும் நாம் தமிழர் கட்சி தான் ஓவர்டேக் பண்ணி போய் கொண்டிருக்கிறது அதிமுகவை. இன்னைக்கு தமிழ்நாடுடைய உண்மையான எதிர்கட்சி தலைவர் யாரு? எதிர்கட்சி தலைவர்னா இப்போ ஒரு அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் ஆலை, டங்ஸ்டன் சுரங்கம் எடுக்க போறாங்க, போய் களத்தில் நிக்கணும்ல. பரந்தூர் விமான நிலையம் வருது, போய் மக்கள்கிட்ட பேசணும்ல. கனிம வள கொள்ளை, ஆத்துமணல் கொள்ளை, மீனவர் படுகொலை, குரூப் ஃபோர் எழுதின மாணவர்களுக்கான ரிசல்ட் வரல, டெட் தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கு வந்து இன்னும் வேலை போட்டு கொடுக்கல, அங்கே வந்து மல்லிப்படத்தில் வந்து ஆசிரியரை வந்து பள்ளிக்கூடத்தில் குத்துறாங்க, இங்கே மருத்துவமனைகளை மருத்துவரை குத்துறாங்க, அந்த பக்கம் நீதிமன்றத்தில் வழக்கறிஞரை கழுத்தறுத்து போடுறாங்க. தமிழ்நாடு முழுக்க சிக்கல் வருது. அதிமுக நடத்திய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பிரச்சனைகள் என்ன? எதுவும் இல்லை. ஆனால் நித்தம் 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 வந்து ஆர்ப்பாட்டம், போராட்டம், அறிக்கைகள், மக்கள் சந்திப்புகள், மக்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லாமல் பொதுத்தளத்தில் பேசுகிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். தமிழ்நாட்டினுடைய அறிவிக்கப்படாத நிழல் சட்டமன்ற தலைவராக இருப்பது யாருன்னா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் தான். இது அதிமுக காரங்களுக்கு தெரியும், அதிமுக உண்மையான தொண்டர்களுக்கு தெரியும், களத்தில் நின்று வேலை பார்க்கக்கூடிய அதிமுக மாவட்ட செயலாளர்களுக்கு தெரியும், சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே தெரியும். தெரிஞ்சதுனாலதான் எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை இழுக்கணும்னு முயற்சி பண்ணாரு, அது நடக்கல அப்படின்னு ஒண்ணு இப்போ கள ஆய்வு நிகழ்த்தலாம் அப்படின்னாங்க. கண்கிட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கா அதாவது கேட்காத காதுக்கு ஹெட்செட்டான், பாயாசம் சாப்பிட பல்சட்டான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் முடிஞ்சு போன பிறகு எதுக்கையா கள ஆய்வு?
நான் பிரதமராக இருக்கலாம் பிளான் பண்ணி வச்சிருக்கேன்டா, என்னை விட்டுடா அண்ணன் பாவம்டா.
களத்துல அதிமுகவை தாண்டி நாம் தமிழர் கட்சி முன்னுக்கு நிக்குது. இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வந்தா உண்மையிலே அதிமுகவை பல மடங்கு தாண்டி நாம் தமிழர் கட்சி மேலே ஏறி போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கு இருக்க முடியாது. இது கள யதார்த்தம். ஆனா நித்தம் நித்தம் தேய்ந்து கொண்டிருக்கிறது அதிமுக, நித்தம் நித்தம் வளர்ந்து கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இந்த உண்மை தெரியாம இந்த ஊடகவியலாளர்கள் ஒரு ஒரு குரூப் இருக்காங்க, இந்த பத்திரிகையாளர்கள் ஒரு குரூப் இருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல இந்த பொது ஊடகங்கள்ல மூவாயிரம் ரூபா கொடுத்தா போதுங்க, மூவாயிரம் ரூபாய்க்கு நான் மூவாயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு பேசுவீங்களாடா அப்படின்னு கேட்குற மாதிரி மூவாயிரம் ரூபா கொடுத்தா, அதுவும் இந்த குறிப்பா அந்த பத்திரிகையாளர் மண்ணின்னு ஒருத்தர் இருக்காரு, இவ்வளவு பெரிய கண்ணாடி போட்டிருப்பாரு, நல்லா பாண்டா கரடி மாதிரி இருப்பாப்ல ஆளு. அந்த பத்திரிகையாளர் மணி உட்காந்துக்கிட்டு விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபத் இருபத்தி ரெண்டு பெர்சன்டேஜ் ஓட்டு வந்து விஜய் வாங்குவாருங்க. பதினஞ்சுலேருந்து இரு இவர் என்னமோ எலெக்ஷன் கமிஷன் மாதிரியும் இல்லை தமிழ்நாடு முழுமைக்கு இவர் வந்து கள ஆய்வு நிகழ்த்துற மாதிரியும் என்னமோ தமிழ்நாட்டு மக்கள்கிட்டலாம் இவர் ஒரு ஐயாயிரம் பேர் கொண்ட ஒரு ஃபோர்ஸை வச்சு ஆய்வு நிகழ்த்தி அதுலேருந்து அப்படியே டேட்டாஸை சேகரித்த மாதிரியும் காலையில் குளிப்பாங்களா குளிக்க மாட்டாங்கன்னு தெரியல. நல்லா வெண்பொங்கலை தின்னுவிட்டு நல்லா உளுந்த வடையை அப்படி நாலஞ்சு வடையை முழுங்கிட்டு அப்படியே நல்லா கப கப கபன்னு நல்லா காஃபி எடுத்து குத்திட்டு இது இங்கே நிறைய தின்றுவாங்கங்க. தின்னுவிட்டு வந்து நாலஞ்சு பேப்பரை படிக்கிறது, படிச்சுட்டு வந்து அதாவது பார்த்தீங்கன்னா விஜயை பொறுத்தவரை ஒரு சாலிட் ஓட்ஸ் வச்சிருக்காரு. பட் நாம் தமிழர் கட்சி தேர் கோயிங் டவுன் ஆக்சுவலி தேர் அப்படின்னு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காது உட்காந்து. நாம் தமிழர் கட்சி நிரூபிக்கப்பட்ட வாக்களை வைத்திருக்கிறது, ப்ரூவன் ஓட்ஸ். விஜய் ஏதாவது தேர்தலில் போட்டி போட்டிருக்காரா? விஜய் ஏதாவது ஒரு தேர்தல் அணுகியிருக்காரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் சின்னம் வாங்கி வேட்பாளர் நியமித்து வாக்குச்சாவடி முகவர் போட்டு நின்று அதுக்கப்புறம் தான் தெரியும் அவருக்கு எத்தனை ஓட்டு விழுதுன்னு. நான் சொல்றேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்க. நாம் தமிழர் கட்சியை விட விஜய் ஒன்றும் மேலே ஏறி போகிறதும் கிடையாது. நாம் தமிழர் கட்சி வாங்குற வாக்களை விட விஜய் பல மடங்கு கீழே தான் வாங்குவார். ஏன்னா கலை யதார்த்தம் அப்படி. ஆனால் அது எதையுமே தெரியாம ஒரு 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 மைண்ட் செட்டை செட் பண்றது, இவங்களே ஒரு மார்ஜினை உருவாக்குறது, மக்களுக்கு வந்து போலியான ஒரு ஒரு டேட்டாவை கொடுக்கறது. இல்லை விஜய் வந்துருவார், விஜய் வந்துருவார், விஜய் வந்துருவார், இப்படி தான் விஜய் படத்துக்கும் சொல்லுவாங்க. விஜய் படம் வந்து பிளாக் பஸ்டர் ஆயிருது, முந்நூறு கோடி வசூல், இரநூறு கோடி வசூல், எப்படி போலியான வசூலை காட்டி படத்தை ஓட வைப்பாங்களோ இவங்களே வந்து விஜய்க்கு ஒரு சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. எந்த தயாரிப்பு தரப்பும் விஜய்க்கு நூறு கோடி கொடுக்கல. விஜயே படத்தை தயாரிச்சு அவங்க மாமனாரை வச்சு படத்தை தயாரிச்சு நூறு கோடி சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணி விஜய்க்கு நூறு கோடி சம்பளங்கிறது. இவங்களே இரநூத்தொம்பது கோடி சம்பளம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி விஜய்க்கு மார்க்கெட்டை உயர்த்துவாங்க. அதே போல இன்னைக்கு நான் இரநூத்தொம்பது கோடி சம்பளத்தை விட்டுட்டு புகழுடைய உச்சத்தில் எப்படி என் கேரியரோட உச்சத்தை உதறிட்டு நான் வந்திருக்கேன்னு சொல்றாரு விஜய். அது என்ன கேரியரின் உச்சம்? விஜய் படம் நடிச்சா தான்யா நூறு கோடி சம்பளம். நாலு படம் வாரிசு மாதிரி எடுத்தாருன்னா சம்பளம் ரெண்டு கோடிக்கு போயிடும், அதுக்குள்ள இருபத்தஞ்சு இருபது லட்சமா போயிடும். இப்போ என்னமோ அவர் வந்து கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சை மாதிரி ஒரு வேலை பார்த்து அந்த வேலையை உதறிட்டு விஜய் வந்து உண்மையிலே இந்த சர்க்கார் படத்தில் அவர் ஏதோ சிஇஓ இருப்பாப்ல, சிஇஓ இந்த ஹவுஸ் கூகுள் சிஇஓ மாதிரி சுந்தர் பிச்சை மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த அவர் உண்மையில நம்புறாரு போல இருக்கு. கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சை நம்ம தான் அப்படின்னு விஜய் நம்புறாருன்னு தெரியல. கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சையா இருந்து அந்த வேலையை உதறிட்டு விஜய் அரசுக்கு வந்தாருன்னா பாராட்டலாம், பா இத்தனை கோடி சம்பளம் வாங்கக்கூடிய வேலையை வந்து விஜய் உதறிட்டு வந்திருக்காருன்னு சொல்லலாம். இல்லை ஒரு மைக்ரோசாஃப்ட்ல ஒரு பெரிய ஒரு சிஇஓ இருந்து அந்த வேலையை உதறிட்டு விஜய் வந்திருக்காரு அப்படின்னா அது பாராட்டலாம், வரவேற்கலாம். இல்லை விஜய் வந்து ஒரு டெஸ்லால ஒர்க் பண்றாரு, அதுல வந்து எலான் மஸ்க் ஈக்குவலான அவர் வந்து இருக்கக்கூடிய நபர், அதை உதறிட்டு வந்திருக்காரு. இல்லை ஃபேஸ்புக்கில் வந்து மார்க் சூக்கர் பக்கருடைய ஃப்ரெண்டாக இருக்கா, சிஓ இருக்காரு அப்படின்னா, ஜெனரல் மேனேஜர் இருக்காருன்னா அதை ஓடிட்டு தான் ஏற்றுக்கலாம். இல்லை இந்தியாவிலே டாப் மோஸ்ட் ஒரு ஃபார்மா கம்பெனியில் வந்து அவர் தான் ஜெனரல் மேனேஜராக இருக்காருங்க, அவர் அதை உதறிட்டு வந்திருக்காருங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கலாம். விஜய் ஒரு நடிகர், அவர் நடித்தா தான் படம் ஓடும். அதுவும் படம் நல்லா இருக்கணும், கதை நல்லா இருக்கணும், திரைக்கதை நல்லா இருக்கணும், பாடம் நல்லா இருக்கணும், நடிகை நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவர் ரசிகர்களே படம் பார்ப்பான். அவர் ரசிகர்கள் வந்து விஜய் நடித்தாலே பார்ப்போம்னா வாரிசுலாம் நல்லா ஓடி இருக்கணும்ல, இந்த கடைசியாக வந்த பீஸ்ட்லாம் மெகா பிளாக் பஸ்டர் ஆயிருக்கணும்ல, அதுக்கு முன்னாடி வந்த ஓராயிரம் படங்கள் இருக்கு, இப்போ பல பல படங்கள் இருக்குது, அதெல்லாம் ஓடி இருக்கணும்ல. அப்படிலாம் கிடையாது. நல்லா இருந்தால் தான் ரசிகர்களே பார்ப்பாங்க. அப்போ அந்த கேரியர் உச்சத்தை உதவிட்டு வந்தார், இரநூத்தம்பது கோடி சம்பளத்தை உயர்த்தி வந்தார் அப்படிங்கிறதுலாம் அது வந்து ஒரு மார்க்கெட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான். அப்படிப்பட்ட மார்க்கெட்டிங்கை தான் இந்த ஊடகங்கள் போர்வையில் பல பேர் எடுத்துக்காட்டுக்கு மணியை சொன்னேன். ஏன்னா மணி வந்து இப்போ விஜய்க்கு மணி அடிச்சிட்டு இருக்காப்ல, எதுக்கு மணி அடிக்காருன்னு எனக்கு தெரியல.
இல்லன்னா மணியாடி சாமின்னு கூப்பிடுங்கடா.
சரியா மணியாடி சாமின்னு கூப்பிடுறேன், ஆக வேண்டியதை பாரியா.
உடனே சொல்லுவாங்க உருவக்களி பண்றாருங்க, அவர் வந்து தனி மனித விமர்சனம் பண்றாங்க. எதுடா தனி மனித விமர்சனம்? எது தனி மனித விமர்சனம்? ஒரு கட்சி வளர்ந்து வருகிறது, அதுக்கு நித்த நித்த மக்கள் பிரச்சனையை பேசுது. நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் குளச்சல்ல கூட்டம் போட்டு க கனிம வள கொள்ளை குறித்து, சூழலியல் பாதிப்பு குறித்து பேசுறாரு. ஒரு மணி நேரம் பேசுறாரு. இந்த பேச்சை கட்டி எத்தனை ஏதாவது ஒரு ஊடகவியலாளர் ஏங்க மக்களுக்காக எவ்வளவு பேசுறாங்க, எவ்வளவு சிக்கல்களை எடுத்து வைக்கிறாங்க. ஒக்கணைகள்ல வந்து வந்த சோப்பு நுரை குறித்து பேசுறாங்க, ஆற்றில் வந்து நுரை குறித்து பேசுறாங்க, கனிம வள கொள்ளை குறித்து பேசுறாங்க, ஆற்று மணல் கொள்ளை குறித்து பேசுறாங்க. அப்படி ஒரு தலைவரை காட்டுங்க அப்படின்னு பேச வேண்டிய சமூக அக்கறைன்னு ஒன்று இருந்திருந்தா, மண்ணின் மீதும் மக்களின் மீதும் இவர்களுக்கு அக்கறை இருந்தால் அதை பத்தி பேசிக்கணும். ஊடகவியலாளர்னா என்ன பேசுறது? யார் எவ்வளவு ஓட்டு வாங்கணும்னு பேசுறதான் ஊடகவியலாளர் வேலையா? யார் எவ்வளவு ஓட்டு வாங்குவான்னு பேசுறதான் பத்திரிகையாளர் வேலையா? ஏன் இந்த பத்திரிகையாளர்கள் கள ஆய்வு நிகழ்த்தி பரந்தூர் விமான நிலையம் வேணுமா வேண்டாமா, பரந்தூர் விமான நிலையம் வந்தா என்ன வளர்ச்சி அடையும், அது வரலன்னா மக்களுக்கு வரலன்னா விவசாயம் எப்படி செழித்துவாங்க, அதை பத்தி பேசலாம்ல. என்னைக்காவது பேசி பார்த்துருக்கீங்களா? இந்த பத்திரிகையாளர் மணி போன்றவர்கள் so called activities, so called activi activist, so called நேர்மையின் சிகரங்கள், நடுநிலையாளர்கள், இவர்கள்லாம் வந்து என்னைக்காவது ஆத்துமணல் கொள்ளை குறித்தோ கனிம வள கொள்ளை குறித்தோ என்னைக்காவது ஏழை எளிய மக்கள் சுடுகாடு கூட இல்லாமல் இருக்கிறான், சாலை வசதிகள் இல்லாத கிராமங்கள் தமிழ்நாட்டில் எத்தனையும் இருக்கிறது, இன்னைக்கும் பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் இடிந்த நிலையில் இருக்கிறது. இப்போது கருணாநிதி சிலையும் இங்கே பேனா சிலையும் இங்கே வந்து கருணாநிதிக்கு இந்த நூலகமும் தேவையா அப்படிங்கிற கேள்வி என்னைக்காவது எழுதி எழுப்பியிருக்காங்களா? ஏன் வீடு முழுக்க கருணாநிதி பேர் தான் வைப்பீங்களா? இங்கே காமராஜர் பேர் வைக்க மாட்டீங்களா? முத்துராமலிங்கர் பேர் வைக்க மாட்டீங்களா அப்படின்னு இந்த பத்திரிகையாளர் கேட்டு என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? கேட்க மாட்டான். இவனுடைய வேலையை யாருக்கிட்டையாவது பணம் வாங்கிட்டு யாருக்காவது வேலை செய்யறது. பணம் எவன் கொடுப்பானோ அவனுக்கு வேலை செய்வான். நிலைமை எங்க இங்க எங்கன்னா அதிமுகவை தாண்டி நாம் தமிழ் கட்சி போகுதுன்னு அதிமுகவோட மாநில பொறுப்பாளரே பேசுறான். இந்த பக்கம் இவங்க என்ன சொல்றது, அதிமுக நாம் தமிழ் டவுன் ஆகுது, விஜய் மேலே ஏறாரு, ஆமா ஏறி நல்லா செய்வார்.
புலவுல புலவுல தானே.
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்தில்.
அதிமுக அழிவின் விளிம்பில் இருக்கு, என்ன செய்தே தெரியாம திணறி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தெரியும்ல. அதிமுக ஜானகி அம்மாளுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுது. யோ, எம்ஜிஆருடைய மனைவி, தமிழ்நாட்டுடைய முதல் பெண் முதலமைச்சர், அவங்களுக்கு வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடக்கூடாதான்னு கேள்வி கேட்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையிலேயே நல்ல மனநிலையில் இருந்தா ஜானகி அம்மாள் அவர்களுக்கு அவர் நூற்றாண்டு விழா எடுத்திருக்கே மாட்டார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா ஜானகி அம்மாளுக்கு நூற்றாண்டு விழா அதிமுக எடுக்குமா? எடுப்பதற்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சம்மதிப்பாங்களா? நூற்றாண்டு விழா எடுக்கலாமான்னு யாரும் போய் கேட்க முடியுமா? அந்த கேள்விக்கு பதிலை நீங்களே வச்சுக்கோங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.